தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. அங்க வந்து சுடர் வராங்க. அக்கா நீ அழாதக்கா, கண்டிப்பா மாமா கூட சேர்ந்துடலாம்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சுடர் சொல்ற, எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்க? மாமா என்னை சுத்தமா வேணான்னு சொல்லிட்டு தான் துணியெல்லாம் அனுப்பியிருக்காரு, தெரியும்ல உனக்கு. எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க. அம்மா வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு உண்மையை சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம். கண்டிப்பா அவங்க எல்லாருமே என்னை ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பொய் சொன்னதுனால அவங்களால அதை ஏத்துக்க முடியல. என்னை பார்த்தாலே அவருக்கு சுத்தமா பிடிக்கல. ஒழுங்கா போயிட்டு இல்லை உன்னை சாவடிச்சிருவேன்னு சொல்றாரு. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, என்னால தாங்கிக்கவே முடியல. இதுக்கு மேல நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு தங்கமயில் கேட்கறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சுடர் யோசிக்கிறாங்க. அக்கா என்ன எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருக்கா, உயிரோட இருக்கணும்ன்றது எல்லாருக்குமே உண்டுதான். அந்த கடவுள் நினைச்சா மட்டும்தான் கூப்பிட முடியும். இங்க பாருக்கா, நீ தேவையில்லாத முடிவெல்லாம் எடுக்காத, நல்லா புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் டைம் கொடுக்கா. ஒரு புண்ணு வந்துச்சுன்னா அது ஆறதுக்கு ஒரு டைம் வேணும். அதே மாதிரி தான் இப்போ உனக்கு வந்து அடிபட்டிருக்கு, அந்த காயம் ஆறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க, டைம் கொடுக்கணுமா? ஒவ்வொரு நாளும் வலி வேதனை கஷ்டத்துல நான் எப்படி படுறேன்னு உனக்கு தெரியுமா? நான் தூங்கி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியுமா? என்னால் ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட முடியல. மனசு முழுக்க அவர் தான் இருக்காரு தெரியுமா? மாமா மாமான்னு சுற்றி சுற்றி அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அக்கா நீ தப்பான முடிவு மட்டும் எப்பவுமே எடுத்துடாத, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரூமில் இருக்காங்க. அங்கே வந்து சுடர் போகிறாங்க, யோசிக்கிறாங்க. சரி நாம் ஃபோன் பண்ணி மாமாவுக்கு ஒரு வார்த்தை கேட்கலாமா அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அக்கா வந்து பார்க்க பாவமாக இருக்குது, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த தப்பெல்லாம் பண்ணாங்க. அக்கா எந்த தப்பும் பண்ணலை, எதுக்காக நீங்கள் அக்காவோட துணியெல்லாம் அனுப்புனீங்க? அக்காவை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நான் செத்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சுடர் சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உங்கள் அக்கா அப்படி சொன்னாங்கன்னா உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லு சரியா? என்னால் எதுவுமே பண்ண முடியாது. என்னோட பையனோட வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு முக்கியம். என் பையன் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கான், நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் மன்னிக்கவே முடியாது. இங்கே எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பேசிக்கங்க, எனக்கு ஃபோன்லாம் பண்ணாதம்மா, தயவு செய்து எனக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு ஃபோன் அப்படி பாண்டியன் வைக்கிறாரு. அப்போ சுடர் யோசிக்கிறாங்க, ஐயோ அக்கா சொன்னது உண்மை போல இருக்கே, அவங்க வீட்டில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க போல இருக்கே, அப்படி தான் இருக்குது. சரி அக்காவை எப்படியாவது பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் யோசிக்கிறாங்க. இனிமே அக்காவை தனியாக விடவே கூடாது. ஒன்று நான் அக்காவை பார்த்துக்கணும், இல்லை அம்மா பார்த்துக்கணும், யாராவது ஒருத்தர் அக்கா கூடவே இருக்கணும். அப்போ தான் அக்காவை பார்த்துக்க முடியும்.